இங்க ஒருத்தர் ஆபீஸ் முடிஞ்சதும் ஒய்ஃபுக்கு பொக்கே வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. அங்க ஒய்ஃபோ மனுஷங்க மாதிரியே உள்ள டி டுவெண்ட்டிங்கிற ரோபோவை வாங்கியிருக்காங்க. அந்த ரோபோவும் இவர்கிட்ட வந்து உங்களுக்கு வேலை செய்ய சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் கோட்டை வாங்கி காயப்படுது. இவர் நேரா ஒய்ஃப் கிட்ட போய் பூவை கொடுத்துட்டு இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்புறம் ஏன் வாங்கினேன்னு கேக்குறாரு. அவளோ எனக்கு சமைக்க தெரியல, அதான் ரோபோ வாங்கினேன், அந்த ரோபோ சமைக்கிறத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சமைக்க கத்துப்பேன்னு சொல்றா. அப்புறம் ரோபோவும் சமையல் பண்ணுது. அது சூடான எண்ணெயை வரலால தொட்டே இருநூறு டிகிரி செல்சியஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சமையல் செய்யுது. இவ அது பண்றதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகுறா. அப்புறம் அது சமைச்ச சாப்பாடை இவர்கிட்ட வந்து கொடுக்குறா. இவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாரு. இவளோ நான் தான் சொன்னேன்ல சூப்பரா சமைக்கும்னு, இதுதான் இப்ப லேட்டஸ்டா வந்த மாடல், இது என்னைய விட நல்லா சமைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவ பேசாம அப்படியே ஸ்டாப் ஆயிடுறா. இவரும் அப்படியே புது ரோபோட்டை பார்க்க அதுவோ டி நைன்டீனை சார்ஜ் போடணுமான்னு கேக்குது. அப்பதான் தெரியுது இவ்வளவு நேரம் ஒய்ஃபா இருந்தது ரோபோ தான். அது ஓல்டு மாடல்னால இவனும் புது ரோபோ கிட்ட நீ அட்வான்ஸான ரோபோவான்னு கேக்குறான். நியூ ரோபோவும் ஓல்டை விட எனக்கு அப்டேட் அதிகம்னு சொல்ல இவன் பழைய ரோபோவுக்கு சார்ஜ் போடாமலே விட்டுறான்.